Biharல அவசர அவசரமா வாக்காளர் திருத்த பட்டியலை தயாரிக்கிறாங்க இல்லையா, சார் என்கிற பேர்ல. இந்த வாக்காளர் திருத்தத்துல நீங்க தில்லுமுள்ளு பண்ணியிருந்தா, திருட்டு வேலை பண்ணியிருந்தா, அது நிரூபிக்கப்பட்டால் ஒட்டுமொத்தமான இந்த வாக்காளர் திருத்த செயல்முறையை தூக்கி வெளியே எறிஞ்சிருவோம். மொத்தமா தூக்கி வெளியே போட்டுருவோம், குப்பையில எறிஞ்சிருவோம். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பீகாருக்கு கொடுக்கிற தீர்ப்பு இல்லை. இது பீகாருக்கு மட்டும் நாங்க கொடுத்துட்டு போறோம், இந்த தீர்ப்பு பீகாருக்கு செல்லும் அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்குமான தீர்ப்பை சொல்ல போறோம். நாங்க பகுதி பகுதியா ஒரு ஒரு மாநிலத்துக்கா சொல்ல மாட்டோம். தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டியிருக்கு, எதை ஆவணமா பெற வேண்டியிருக்கு, தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை என்ன, அதை எப்படி செயல்படுறாங்க, இதெல்லாம் கையில வச்சுட்டு நாங்க கொடுக்கிற தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான தீர்ப்பாக இருக்கும். நாங்க கொடுக்கிற தீர்ப்பு எப்படி தெரியுமா இருக்கும் சார்? அதாவது அவசர திருத்தம், வாக்காளர் திருத்த பட்டியலை எப்படி முன்முயற்சி எடுக்கணும், எப்படி தயாரிக்கணும்னு சொல்ற ஒரு தீர்ப்பா இருக்கும்.